தவெக விஜயோட இயக்கத்தை வந்து சங் பரிவார் இயக்கிட்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதாவது கும்பமேளாவில் வந்து அது சம்பவம் எப்படி நடந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும், அந்த ஸ்டாம்பேட். ஆனா அங்க 64 கோடி பேர் மக்கள் வந்தாங்க. ஆனா கரூர்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா 41 பேர் பரிதாபமா செத்து போயிட்டாங்க. செத்தல பாத்தீங்கன்னா கணவனை இழந்த பெண் 10 வயது சிறுவனோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த 10 வயது சிறுவனும் அந்த இடத்துல இறந்து போறாங்க. அந்த தாய் தனியா நிக்கிறாங்க. இப்படி கொடூரமான செயல்கள் நிறைய. யாரு கரண்ட் ஆஃப் பண்ணது? யாரு செருப்பு தூக்கி வீசினாங்க? காவல்துறை என்ன செஞ்சிட்டு இருந்தது? ஏன் இவர்கள் கேட்ட இடத்துல பெர்மிஷன் கொடுக்கல? போலீஸ் லத்தி சார்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே 30 ஆம்புலன்ஸ் வேன் வருவதற்கான காரணம் என்ன? ஏன் முதலமைச்சர்லாம் வந்தால் நல்ல இடங்கள்ல Roundana போல இடங்கள்ல பெர்மிஷன் கொடுக்குறாங்க, இவர்களுக்கு மட்டும் ஏன் அந்த இடத்துல பெர்மிஷன் தரல? இதையெல்லாம் அவங்க சீர்தூக்கி பார்க்கணும்.